திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டியில் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் பிறந்தநாளை முன்னிட்டு சின்னாளபட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. மரக்கன்றுகள் அனைத்தையும் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளையே மைதானங்கள் முழுவதும் மரக்கன்றுகளை நட்டனர். திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட தொண்டரணி தலைவர் தமிழா சஞ்சவி தலைமையில் இனிப்புகள் வழங்கப்பட்டன. தமிழகத்தின் திரைப்பட நடிகரும் இளைய தளபதியுமான நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளருக்கும் ஆனந்த் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சின்னாளபட்டி மார்க்கெட் அருகே உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவர்களுடன் பலன் தரக்கூடிய மரக்கன்றுகள் நடு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிர்வாகிகள் ராகுல், மதன் முன்னிலை வகித்தனர். ஆத்தூர் ஒன்றியத்தைச் சேர்ந்த சின்னாளபட்டி நகர தொண்டரணி செயலாளர் வைரமுத்து வரவேற்று பேசினார். பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்ட பிறகு வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள், பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி மாணவர்கள் ஆகியோர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் சின்னாளபட்டி நகர நிர்வாகிகள் கீர்த்திவாசன், சிவா, அசோக், பாலாஜி, பாலமுருகன், ஆலமரத்துப்பட்டி ஊராட்சி தொண்டரணியைச் சேர்ந்த மாதேஷ், சுபாஷ், ஜெகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். குறிப்பாக தமிழக வெற்றி கழக கூட்டணியைச் சேர்ந்த நிர்வாகிகள் பள்ளியில் உள்ள நீளம் தாண்டும் மைதானத்தையும் வாலிபால் மைதானத்தையும் சீர் செய்தனர். தங்கள் பள்ளியில் மரக்கன்றுகளை நட்டு மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கிய வெற்றிக் கழக நிர்வாகிகளுக்கும் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு நன்றியை தெரிவித்தனர்.